தற்கொலை தீர்வல்ல. உலகில் ஒவ்வொரு ஆண்டும் 7 லட்சத்திற்கும் அதிகமானோர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு 40 வினாடிகளுக்கும் எங்கோ ஒருவர் தற்கொலை செய்து கொள்வதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. NCRB அறிக்கையின்படி 2021ஆம் ஆண்டில் தற்கொலை விகிதம் 28.7% இருந்தது. இந்தியாவை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2.3 லட்சம் பேர் தற்கொலை செய்து கொள்கின்றனர். ஆண்டுதோறும் செப்டம்பர் 10ஆம் தேதியை உலக தற்கொலை தடுப்பு தினமாக உலக சுகாதார நிறுவனம் கடைபிடித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. மனநல மருத்துவ ஆலோசனை, உளவியல் பிரச்சினை போன்றவை குறித்த ஆலோசனை அளிக்க மனநல மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அப்படி உங்களால் மனநல மருத்துவரை சந்திக்க முடியாவிட்டால் தமிழ்நாடு அரசின் 24 மணி நேர மனநல ஆலோசனை எண் 104 மற்றும் 14416 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தனியாக இல்லை, உங்களுக்கு உதவி செய்ய உதவி எண்கள் காத்திருக்கின்றன என்பதை நினைவில் கொள்ளவும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வல்ல என்பதை புரிந்து கொள்ளவும்.